சின்னவளே பெரியவளே, அம்மா உயிரோட இருப்பானான்னு தெரியல. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க கூடாது சரியா? டெய்லியும் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சு உங்கள் அப்பாவை சாப்பாடு செஞ்சு கொடுக்க சொல்லி பக்கத்தில் நம்ம கீதாக்கா வீட்டில் போய் கீதா அத்தையை தலை சீ விட சொல்லுங்க. அவ சீ விடுவான். ஸ்கூலுக்கு நேரத்துக்கு போயிட்டு நேரத்துக்கு வீட்டுக்கு வந்துடணும். அம்மா இப்படிலாம் பேசாதம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாது, நீ வந்துடுவ வெளியில, இப்படிலாம் பேசாதம்மா. இல்லடி மூத்தவளே, நான் வெளியில வரமாட்டேன்டி, உங்களையெல்லாம் விட்டுட்டு அம்மா போக போறேன். உங்க அப்பா கிட்ட சொல்லு, அடுத்த ஜென்மம்னு இருந்தா உங்க அப்பாவே தான் எனக்கு மறுபடியும் புருஷனா வரணும். நல்ல மனுஷன், அந்த மனுஷனை விட்டுட்டு போறேனே, உங்க ரெண்டு பேரையும் அனாதையா விட்டுட்டு போறேனே. அம்மா இப்படிலாம் சொல்லாதம்மா, அழுக அழுகையாக வருது. அந்த பார்க்ல இருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, யார் யாரோ வர்றாங்களாம், உன்னை காப்பாற்றிடுவாங்க சரியா? நம்ம நல்லபடியாக மூணு பேர் வீட்டுக்கு போயிடுவோம் சரியா? உனக்கு ஒன்றும் ஆகாதும்மா. உமா ஏன்டி இப்படி நீ கிடந்து பயந்து ஆடிட்டு கிடக்குற? சொல்லுடி, உன் புருஷன் பிள்ளைக்கு ஏதாவது சொல்லணுமா? சொல்றதுனா என் மகள்கிட்ட சொல்லி விடுடி கடைசியா. இதுக்கப்புறம் நான் என்னத்தக்கா சொல்லுவேன், பேசாம வீட்டில் இருந்திருப்பனே. பஸ்ஸை பிடிச்சி வந்து இப்படி சிங்கத்துக்கு இரையாகவா இவ்வளோ தூரம் நான் வந்தேன்? நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. கடைசியா என் பிள்ளை முகத்தையும் என் புருஷன் முகத்தையும் ஒரே ஒரு வாட்டி ஒரே ஒரு வாட்டி பார்த்துட்டேன்னா என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருமே.
இங்கே இருங்க பாப்பா, ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? போங்க அந்த பக்கம், இங்கெல்லாம் நிற்கக்கூடாது.
அண்ணா அண்ணே, உள்ள மாட்டிருக்கிறது எங்கள் அம்மாண்ணே. எங்கள் அம்மாவை எப்படியாவது வெளில கொண்டு வந்துடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே.
ஆ கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்துடலாம். நீங்கள் ஃபர்ஸ்ட் அந்த பக்கத்தில் போய் உட்காருங்க போங்க, இங்கே நிற்கக்கூடாது போங்க.
திவ்யா திவ்யா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கடி. அம்மா இருக்கிற வரைக்கும் தான் சண்டை போட்டுகிட்டே கிடப்பீங்க. இதுக்கப்புறம் சண்டையெல்லாம் போடக்கூடாது. அக்கா தங்கச்சி ஒத்துமையாக இருக்கணும் சரியா? நல்லா படித்து நல்ல பெரிய நிலைமைக்கு வரணும். உங்கள் அப்பாவை நீங்கள் தான் பார்த்துக்கணும் சரியா?
இங்கே இருமா ப்ளூ சேலை, கொஞ்சம் பேசாமல் இருக்கிறியா இல்லையா? ரொம்ப சத்தம் போட்டு பேசினா வந்து சிங்கம் கடிச்சிரும். சும்மா இருக்கிற சிங்கத்தை சீண்டிட்டு இருக்காதீங்க, சவுண்டு போடாமல் இருங்க.
அம்மா அம்மா.
இங்கே பாருங்கம்மா, ரெண்டு பேரும் நான் சொல்கிறத தெளிவாக காது கொடுத்து கேளுங்க சரியா? ஆ? இப்போ சிங்கத்தை மயக்கம் போட வைக்கிறதுக்கு மருந்து எடுத்துட்டு வராங்க, செக்யூரிட்டிலாம் வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் பத்திரமா இருங்க, உள்ள சத்தம் போடாதீங்க. சிங்கம் கொஞ்சம் பசி மயக்கத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதுக்கிட்ட இருந்து தள்ளியே இருங்க, பார்த்துக்கோங்க. ஃபோன் பண்ணி எவ்வளோ நேரம் ஆகுது? ரெண்டு உயிர் சும்மாவா இருக்குது, வர்றானுங்களா இல்லையான்னு தெரியலையே. என்னன்னு போய் ஒரு பார்வை பார்ப்போம்.
என்ன பாக்கியாக்கா, அவன் பாட்டுக்கு வந்தேன், ஏதோ சொன்னேன், போயிட்டு இருக்கிறேன். சிங்கம் வேற பசியாக கிடக்குதாமே. அக்கா நீங்கள் முன்னாடியே நில்லுங்கக்கா, கடிச்சாலும் உங்களை கடிச்சு சாப்பிட்டுட்டு சாப்பிட முடியலன்னு என்ன உயிரோட விட்டுருங்கக்கா, ப்ளீஸ்க்கா. அடி பாவி, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? ம், இப்படி என்ன கொல்ல பாக்குறியேடி? நான் ஏண்டி சாவணும்? நீ வேணா போய் முன்னாடி சாவு, உன்னை சாப்பிட்டுட்டு என்ன விட்டுறட்டும். பாக்கியாக்கா, உங்களுக்கு அது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆக போகுதுக்கா. எனக்கு இப்போதாக்கா முப்பத்தஞ்சு வயசு. என் பிள்ளையெல்லாம் ஸ்கூல் போயிட்டு இருக்குதுக்கா. ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா. யார் உமா, பிச்சு புடுவேன் பார்த்துக்க. என்ன நாற்பத்தஞ்சு வயசுனா சாகிற வயசா உனக்கு?
பாக்கியாக்கா பாக்கியாக்கா, என்னக்கா உங்க நிலைமை இப்படி ஆயிடுச்சேக்கா? என்னால தானக்கா இதெல்லாம் ஆச்சு, நான் நானே எல்லாம் காரணம் அக்கா, என்னை மன்னிச்சிருக்கங்கக்கா.
என்னடி நெட்டவள்ளி பண்ணுவ? சும்மா இருந்தவளை அந்த பின்னாடி நிற்கிறாளே உமா, அவ தான் வா போய் அந்த தண்ணியில் குளிச்சுட்டு வந்துடுவோம்னு சொல்லி கூட்டிட்டு வந்து இப்படி என் உயிரை பணைய வச்சுட்டாளேடி சிங்கத்துக்கிட்ட.
பாக்கியாக்கா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்கக்கா, கண்டிப்பாக உங்களை எப்படியாவது காப்பாற்றி விடுவோம்.
என்ன எல்லாரும் பாக்கியாக்கா பாக்கியாக்காங்கன்னு சொல்றீங்களே, என்ன எவ்வளோது சொல்றீங்களா? அப்ப நான் செத்தா பரவாயில்லையா உங்களுக்கெல்லாம்? நீங்களாம் இப்படி தானாடி? நீங்களாம் ஒரு மனுஷின்னு நினச்சி உங்களை நம்பி வந்தேன் பாத்தியா.
அடியே உமா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடி. எப்படியும் சிங்கத்துக்கிட்ட இருந்து உன்னை காப்பாற்றினாலும் நான் மறுபடியும் அந்த சிங்கத்துக்கிட்ட உன்னை தள்ளி விட்டு சாவடிக்கிறேனா இல்லையான்னு பாருடி. எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடி. ஒழுங்கா இருந்தவங்களை உள்ளே கூட்டிகிட்டு போனது இல்லாமல் பேச்சா பேசுகிற பேச்சு, நீ எல்லாம் என்ன மனுஷனே எனக்கு தெரியல.
சண்டை போடாத கீதா, இதுக்கு மேலே சண்டை போட்டு என்ன ஆக போகுது? ஆமா, இங்க இருந்து சிங்கம் எங்க போச்சு?
அட ஆமா, இந்த சிங்கம் இங்க தானே நின்றுட்டு இருந்துச்சு, காணுமே.
என்னது சிங்கத்தை காணமா? என்னடி சொல்ற நெட்டவள்ளி? நல்லா பாத்தியா? உள்ள இல்லையா சிங்கம்?
நான் என்ன பொய்யா சொல்றேன்? காணுமே கீதாக்கா, பின்னாடி கண்ணை கெட்டின தூரம் காணோம், எங்க போச்சுன்னு தெரியலையே.
பாக்கியாக்கா, அடியே உமா சீக்கிரம் வாங்க வாங்க, சிங்கத்தை காணோம். இப்படியே வாங்க, அந்த கம்பியில ஏறி அப்படியே இந்த பக்கம் குதிங்க வாங்க ரெண்டு பேரும்.
என்னடி சொல்ற? இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். ஏ அப்படியே பாருங்கடி, பின்னாடிதான் இருக்குதான்னு நான் வந்துடுறேன்.
சீக்கிரம் வா, சீக்கிரம் சீக்கிரம் வா.
ஏய் உமா, என்ன கனவா கண்டுட்டு இருக்கிற? சீக்கிரம் வந்து தொலைடி, பின்னாடியே ஓடியாடி.
ஓடியா ஓடியா பாக்கியா, கொஞ்சம் சீக்கிரம் வா பாக்கியா, உன்னை எப்படி காப்பாத்துறோம், வா வா சீக்கிரம் வா. பொறுமையாக்கா பொறுமையாக்கா பொறுமையா ஏறு, விழுந்தது தொலைஞ்சிடாத.
ஐயோ கொஞ்சமாவது வளர்த்தியா பிறந்து தொலைஞ்சிருக்கலாம். காலும் எட்டவும் மாட்டேங்குது, ஒன்றும் மாட்டேங்குது. ஏ புடிங்கடி புடிங்கடி, கீழே விழுக போற, புடிங்கடி.
அடி ஆத்தி, எக்கா எக்கா, மூஞ்சில பட்டக்ஸை வச்சுட்டீங்களே, இறங்குங்கக்கா, வெயிட்டு தாங்க முடியலை. அம்மாடியோ என்ன வெயிட்டு, சிங்கத்துக்கிட்ட மட்டும் மாட்டிருந்தீங்க, சிங்கத்துக்கு நல்ல கறி இன்னைக்கு.
ஏம்மா கீதா மன்னிச்சிரு கீதா, தெரியாம பட்டுருச்சு கீதா. எம்மா எம்மாடியோய், ஏற முடியலையே, சீக்கிரம் சீக்கிரம் என்னையும் ஒரு கை பிடிங்களே. அடியே உமா, இறங்கி தொலைடி, என்னடி இப்படி உன் முதுகு மேல வந்து காலை வைக்கிற? சிங்கத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு ஊங்கிட்ட மாட்டி சாவ போறேனே, இறங்குடியே. ஆமாடியோ இடுப்பு, ஐயோ இடுப்பு ஒரு பக்கம் நல்லா பிடிச்சிக்கிட்டே. அக்கா சாரிக்கா, தெரியாம மேலே இறங்கிட்டேன்.
என்னடி சிங்கம் ஏதோ உருமுற மாதிரி தெரியுது, பின்னாடி இது வந்துருச்சான்னு பாருடி நெட்டவள்ளி, நீ மட்டும்தான் கொஞ்சம் ஒழுங்கா இருக்கிற.
அட ரெண்டு சிங்கம் உள்ள நிக்குது. கீதாக்கா பாக்கியாக்கா எல்லாரும் அங்க கொஞ்சம் மேல பாருங்க, மேல ரெண்டு சிங்கம் இருக்குதுக்கா. இவ்வளவு நேரம் ஒண்ணுன்னு தானே நினைச்சோம்.
என்ன இவ ரெண்டு சிங்கம்ன்றா, கண்ணுது தெரியுதா இல்லை பயத்தில் வளர்றாளான்னு தெரியலையே.
அது ரெண்டு இருந்தா என்ன, மூணு இருந்தா என்ன, நானே தப்பிச்சோம் பொழைச்சோன்னு உயிர் பொழைச்சு வந்திருக்கேன். எனக்கு சிங்க கணக்கே வேணாம் சாமி. என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நல்லபடியாக வீடு போய் சேர்ந்தனா அதுவே போதும்.
சார் வாங்க சார் வாங்க சார், உள்ள ரெண்டு சிங்கம் இருக்குது, நீங்க சொல்லவே இல்லை.
என்னம்மா லூஸ் மாதிரி உளறிட்டு இருக்க? ரெண்டு சிங்கமா?
ஆமா சார், அங்க பாருங்க சார், அந்த பாறங்கல்ல ரெண்டு சிங்கம் எல்லாம் நிக்குது.
அட விஷயம் தெரியாதாம்மா உனக்கு? கூப்பிட்டவங்க யாரும் வரல, சுற்றி முற்றி ஆளை காணோம். சரி அதான் பக்கத்து கூண்டில் ஒரு சிங்கம் இருந்தது, அதை திறந்து விட்டா அதை பார்த்துட்டு இந்த சிங்கம் அந்த சிங்கத்து கூட போயிடும், அதனால தான் திறந்து விட்டோம்மா. ரெண்டு பேரும் வந்துட்டாங்கல்ல, ரெண்டு பேர் உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே. சீக்கிரம் கிளம்புங்க, இந்த இடத்த ஃபஸ்ட்டு காலி பண்ணுங்க. ஒரு நிமிஷம் கூட நிற்கக்கூடாது பார்த்தேன். சும்மா நின்றுட்டு இருந்தீங்க பக்கத்து கூண்டில் தான் கு புலி இருக்குது, அவுத்து விட்டுருவேன் பார்த்துக்க.
அம்மா என்ன கேட்டா இவன் பாட்டுக்கு ஏதோ தான் பேசிட்டு இருக்கிறேன். அட பாவிகளா, ஒரு சிங்கத்துக்காக இன்னொரு சிங்கத்தை அவுத்து விட்டுருக்காங்க. ஆளுக்கு ஒரு ஆளுன்னு பிடிச்சா கூட போயிருமே, என்ன மனுஷன்னு தெரியல.
வா நெட்டவள்ளி, வீட்டுக்கு போவோம் முதல்ல. ஆத்தாடி ஒரு பக்கம் கழுத்து வேற இழுக்குதே அம்மா, அப்படியே யாராவது கைத்தாங்களா கூட்டிட்டு போங்களே.
அவங்க ரெண்டு பேராவது சிங்கத்துக்கிட்ட மாட்டி உயிர் பொழைச்சி தப்பிச்சு வர்றாளுக, அடிபட்டிருக்கு. சரி நான் என்ன பாவம் பண்ணேன், எதுக்கு எனக்கு இப்படி தண்டனைன்னு தெரியலையே. எங்கே போனாலும் நமக்கே தான் அடி விழுகுது.
எல்லாரும் சீக்கிரம் போங்கக்கா, இந்த ஆள் வேற பக்கத்துல புலி அவுத்து விடுவேன்னு சொல்றான், சீக்கிரம் போங்க.
எங்க இருந்துதான் வருங்களோ தெரியல, நம்ம உயிரை போட்டு வாங்குறதுக்கு. இப்போ அந்த சிங்கத்தை ரெண்டையும் தனித்தனியாக பிடிச்சி வேற விடணும்.
ஏன் நெட்டவள்ளி, எனக்கு ஒரு சந்தேகம். ஆமா, ஆம்பளை சிங்கத்து கூட பொம்பளை சிங்கத்தை அவுத்து விட்டாவாது, அது ரெண்டும் அங்கிட்டு ஒன்னா சேர்ந்துட்டு சுத்தும். இவங்க என்ன ரெண்டு சிங்கத்தையும் ஆம்பளை சிங்கத்தாவே விட்டுருக்காங்களே, அது எப்படி நம்மளை கொல்லாம விட்டுச்சு?
அடியே உனக்கு இந்த சந்தேகம்லாம் இப்போ தேவைதானா? ஒழுங்கா ஓடிரு, இல்லைன்னு வச்சுக்கோ பின்னாடியே ஒரு உத விட்டுருவேன்.